நம் கத்தோட வார்த்தைகள் செல்வோம் கத்தர் நல்லவா நன்மைகள் செய்கிற தேவனாக இருக்கிறார் இன்னைக்கு பெரும்பாலும் ஆசிரவத்தை பத்தி தவறான ஒரு கண்ணோட்டத்தை இந்த உலகத்துல இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது நிறைய பேர் இன்னைக்கு பேசுறது என்ன தெரியுமா என்னங்க எப்ப பார்த்தாலும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்லிட்டு இருக்கீங்க வேற வேலை இல்லையா என் பத்ததை பத்தி பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க வேலை நமக்கு என்ன போதிக்குது அப்படின்னு சொல்லிதான் நம்ம தெளிவா நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நம்ம இருக்கிறது வந்து நல்லது கிடையாது என்ன போகுது கிடையாது அதுதான் நமக்கு முக்கியம் இந்த வேதாகத்துக்கு வந்து இன்னொரு நல்ல ஒரு பெயர் நம்ம கொடுக்கணும்னா சொத்து உரிமை ஏற்பாடு என்ன பெயர் கொடுக்கலாம் சொத்து உரிமை ஏற்பாடு பழைய ஏற்பாடு புது ஏற்பாடுன்னு இருக்கு பாத்தீங்களா அதை வந்து நல்ல ஒரு வார்த்தைகள் கொடுக்கணும்னா சொத்து உரிமை ஏற்பாடு உன்னி புரியற மாதிரி சொன்னோம்னா உயில் உயில் சொல்லணும் பாத்தீங்களா பத்திரம் எழுதுவாங்க தெரியுமா உயில் சொல்லுவாங்க இல்ல உயில் வந்து எவ்வளவு உங்களுக்கு சொத்து இருக்கு எந்த ஊர் இருக்கு எவ்வளவு தூரம் இருக்கு எல்லாமே அதுல டீட்டெயில் என்ன பண்ணிருப்பாங்க அதை நீட்டா எழுதி வச்சிருப்பாங்க அதே மாதிரிதான் பைபிள்ங்கிறது சொத்து வேதாங்கம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா சொத்து உரிமை ஏற்பாடு இந்த உலகத்துல வந்து நிறைய பேர் பிரசங்கியார் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா கத்தர் கையை ஒடிப்பார் கால் ஒடிப்பார் உனக்கு எதுக்கு ரெண்டு வீடு உனக்கு எதுக்கு ரெண்டு காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க மேடையில் ஏறி என்ன பண்றாங்க திட்டு திட்டுன்னு திட்டு இருக்காங்க ஜனங்களை பார்த்து ஜனங்களை பார்த்து சபிச்சுட்டு இருக்காங்க ஆனா கத்தர் ஒரு நாள் அப்படி செய்யற தேவையில்லை வேதம் அப்படி நம்ம போதிக்கவோ இல்லை நீங்க நல்லா இருக்கணும் தான் என்ன செய்யறாரு கடவுள் என்ன செய்யறாரு விரும்புற தவிர்த்து நீங்க வந்து ஒண்ணு இல்லாம தருத்திருநா இருக்கணும் சொல்லி கடவுள் எங்கேயுமே விரும்பணும் சரிங்களா இது வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அதை பத்தி ஒன்னு சில விஷயங்கள் வந்து என்ன செய்ய போறோம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் சரி ஒன்னு பே திரு மூணாம் பிரதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம் ஒண்ணு பே திரு மூணாம் பிரதிகாரம் ஒன்பதாம் வசனம்

கொஞ்சம் கவனிங்க நீங்க எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க ஆசிர்வாதத்தை சுகந்தரிக்க அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து மற்றவர்களை என்ன பண்ணுங்க வேதம் சொல்லுதா இந்த வெளிச்சம் நமக்கு உண்டாகணும் பாருங்க இந்த வெளிச்சம் நமக்கு உண்டாகணும் வேதம் என்ன சொல்லுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆசிர்வாதத்தை சுகந்தரிக்க அழைக்கப்பட்டவர்கள் அந் எந்த எண்ணம் நமக்கு இல்லாதனால நிறைய பேர் என்ன பண்றாங்க ஜனங்களை பார்த்து என்ன பண்றாங்க சபிக்கிறாங்க ஆனால் வேறுமை என்ன சொல்லுது நாம் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க அழைக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லுது அதுக்கு முன்னாடி என்ன சொல்றது தீன்மைக்கு தீன்மை செய்யாதுங்க உம் அதற்கு பதிலாக்கு நம்ம யாரு நம்ம யாருங்க தீமைக்கு தீமை என்ன செய்யறது வேலை கிடையாதுங்க நம்ம யாருங்க தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆசிர்வாதத்தை தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நாம் ஒரு காலம் என்ன செய்ய தீமைக்கு தீமை என்ன செய்யக்கூடாது செய்யக்கூடாது ஏன் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அதனால அதெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ணுங்க அவங்களை பிளஸ் பண்ணுங்க மத்தவங்களை பார்த்து என்ன பண்ணுங்க ஆசீர்வதுங்க அதுதான் கடவுள் விரும்புகிறார் இந்த உலகத்துல வந்து நிறைய பிரச்சனைகள் இப்படி போயிட்டு இருக்கு அது முற்றிலும் குரு உபதேசம் தவறான உபதேசங்கள் அந்த உபதேசத்தை விட்டு நீங்க என்ன பண்ணுங்க விலகி நீங்க இருக்கணும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சரி இருக்கணுமா அப்படின்னு சொல்லணும் ஆமாங்க நம்ம ஆசீர்வாதமா தான் இருக்கணும் தான் இருக்கணுமா ஆமாங்க நம்ம செழிப்பா தான் இருக்கணும் ஏன் செழிப்பா இருக்கு சொல்றாரு ஏன் தேவன் ஆசீர்வாதம் இருக்கு சொல்றாரு காரண காரியங்கள் என்ன

உம் சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக அடலைன் இந்த வார்த்தை வந்து நீங்க அட்டலை போயிடணும் அடர்லைன் போடுங்க வரலோகத்தில் உம் சித்தம் செய்வது போல பூமியிலும் உம் சித்தம் செய்யப்படுவதாக சரி இப்போ வாங்க யூஸ் இதுக்குவாங்க வரலாக்கில சாபம் இருக்கா வரலாக்கத்துல கடவுள் சபிச்சிட்டு இருக்கிறார் பரலோகத்துல வியாதி இருக்கா தரித்திரம் இருக்கா இல்லாம இருக்கா சண்டே சச்சரவு இருக்கா அப்புறம் என்னங்க இருக்கு கொஞ்சம் யோசிங்க கற்பனைக்கு தான் வர்றேன் என்ன இருக்கு யோசிங்க என்ன இருக்கு கொஞ்சம் நீங்களே துதி இருக்கும் துதியின் சத்தம் இருக்கும் அப்புறம் சமாதானம் இருக்கும் ஆனந்த சத்தம் இருக்கும் சந்தோஷம் இருக்கும் மகிழ்ச்சி இருக்கும் ஆவியானோருடைய ஆள்கை இருக்கும் அப்புறம் கொள்ளைகள் இருக்காது கொள்ளை நோய்கள் இருக்காது பசி பட்டினி இருக்காது எதுவுமே அங்க கெட்டது ஒண்ணு கூட இருக்காரு எல்லா விதமான ஒட்டுமொத்த நன்மைகள் வந்து எங்க இருக்கும் பரலோகத்தில் இருக்கும் அப்ப என்ன சொல்றாரு இந்த சொல்றாரு பரலோகத்தில் என்ன செய்வதோ அது பூமியில் செய்யப்படுவதாக அப்படின்னு சொல்லி இயேசுமானவர் வந்து தன்னுடைய சீசர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் இப்ப ஆசீர்வாதம் போய் அப்படின்னு சொன்னா இது இந்த வசனத்துக்கு அர்த்தம் ஆசீர்வாதம் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க ஆசீர்வாதம் சும்மா எப்ப பார்த்தாலும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல ஜனங்களுக்கு இது என்ன சொல்லலாம் ஏசுதான் சொல்லியிருக்காரு பரலோகத்தில் என்ன செய்யறதோ அதே என்ன செய்யணும் பூமியில செய்யப்படுவதாக அப்படின்னு அவர் தானே சொல்லிட்டு போயிருக்காரு பரலோகத்தில் தருத்தி இருக்கா இல்ல இல்லாமல் இருக்கா இல்ல பாவம் தான் இருக்கா எதுமே இல்லைங்க எல்லாமே நன்மையான காரியங்கள் நன்மையான மட்டும் தான் பரலோகத்துல வந்து தேவன் வந்து என்ன செஞ்சிருக்காரு வைத்து வைத்திருக்கிறார் அப்புறம் ராஜ்யம் வருவதாக ராஜ்யம் வருவதாக வந்து ராஜ்ஜியம் என்னங்க ராஜ்யம் வந்து எப்படி இருக்கும் ராஜ்யம் எப்படி இருக்கும் ஒரு ராஜ்யம் என்னங்க ராஜ்யம் எப்படி இருக்கும் ராஜ ராஜ்யத்துல வந்து ராஜாக்கு வந்து சாப்பாட்டுக்கு எதுவும் பிரச்சனை இருக்குமா இன்னைக்கு இட்லி சாப்பிட்டாச்சு நாளைக்கு என்ன பண்றது தெரியல அப்படின்னு சொல்லி ராஜா யோசிச்சுருப்பாரா அது மாதிரி எதாவது ராஜா பாத்துருக்கீங்க நீங்க என்ன பண்றது தெரியல இன்னைக்கு காலில் டீ குடிச்சோம் சாயந்தரம் என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லி யாராவது யோசிச்சுட்டு இருந்தாரா ராஜா யோசிக்கிறாரா ராஜ்யம் வருவதாங்க ராஜ்யம் என்னங்க ஒரு தேசம் ராஜ்யத்துக்குள்ள எல்லாமே இருக்கும் சந்தோஷம் இருக்கும் சமாதானம் இருக்கும் குறைச்சல் இருக்காது இல்லாமல் இருக்காது உ ரா ராஜ்யம் வருங்க அதுதான் உலகத்துல இருக்கு ராஜ்யத்துல எந்த விதமான குறைச்சல் இல்ல ஒரு ராஜாவோட மாளிகையில் வந்து எந்த விதமான குறைச்சல் இல்ல சகலமும் இருக்கு ராஜாக்கு தேவையான சகலமும் அங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது ராஜா பாதுகாக்கிறதுக்காக அவ்வளவு விஷயங்கள் அங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லாமே இருக்குங்க அப்ப இது காட்டும் தேவன ராஜ்யம் எப்படி இருக்கும் அப்ப தேவன ராஜ்யம் உள்ள வரப்போ மக்கள் இருக்க கஷ்டப்படணும் மக்கள் நிறைவா இருப்பாங்க சந்தோஷமா இருப்பாங்க எந்த தீங்கு இல்லாம இருப்பாங்க ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும் இந்த கொள்ளை இருக்காது இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம கல்கத்தால செய்து கேள்விப்பட்டுமே அப்படிப்பட்ட துயரமான சம்பவங்கள் நம்ம தேசத்தில் இருக்காரு எவ்வளவு பெண்கள் இன்னைக்கு சீரழிக்க போடுறாங்க எவ்வளவு பெண்கள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க ரோட்டில் மீதா போக முடியுதா தேவனோட ராட்சியம் வர்றப்போ அதெல்லாம் என்ன ஆயிரு இல்லாம போயிரும் இந்த ராஜ்யம் வந்து எப்படி இருக்கும் நீதியின் ராஜ்யமா இருக்கும் சந்தோஷத்தின் ராஜ்யமா இருக்கும் மகிழ்ச்சியின் ராஜ்யமாக இருக்கும் அப்போ உங்களுடைய ராஜ்ஜியம் வருவதாக செய்யப்படுவது பூலோகத்திலும் செய்யப்படுவதாக அப்படின்னு வேதம் நமக்கு தெளிவாக உதிக்குது ராஜ்யம் வருவதாக சரி இவர் சொல்லிட்டாரு பரலோகத்தில் இருக்க லோகத்தில் இருக்கிற மாதிரி பூமி ஆகும்னு சொல்லிட்டாரு வரலோகத்தில் இருக்கிற மாதிரி பூமியும் ராட்சியுமாக அப்படிப்பட்ட வரும்னு சொல்லி சொல்லிட்டாரு எப்படி ஆக்குறது எப்படிங்க கொண்டு வர்றது எப்படி அதுவும் அது தெரியல அதுவும் தெரியணும் வாசிக்கலாம் மத்தையோ பதினெட்டு பதினெட்டு வாசிங்க மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் மெய்யாகவே சொல்லுகிறேன் அப்படின்னா கடவுள் என்ன பண்றாரு ரொம்ப ரொம்ப சொல்றாரு மெய்யாகவே அப்படின்னு சொல்லி எங்க வருதோ ரொம்ப என்ன பண்றாரு புரியலுக்காக என்ன போட்டாரு மறுபடியும் சொல்றாரு அவர் வார்த்தை ஒண்ணு சொன்னாலே போதும் போதும் தான் மெய்யாகவே அப்படின்னு சொல்றாரு நம்மளும் புரியலுக்காக சொல்றாரு நம்ம வந்து மறுபடியும் என்ன செய்யணும் இந்த நேரத்தில் நிறுத்தி பொருத்தி என்ன செய்யணும் வாசிக்க மெய்யாகவே அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த இடத்துல சொல்றாரு சரி பூலோகத்தில் நீங்கள் எவைகளை கட்டுவீங்களோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டு இருக்கும் அப்போ பூலோகத்தில் நம்ம எது கட்டணும் எதுங்க கட்டணும் பூலோகத்துல கட்டுங்க வியாதியை கட்டுங்க வறுமை கட்டுங்க அப்புறம் இல்லாம கட்டுங்க பஞ்சத்தை கட்டுங்க இந்த பெண்களுக்கு எதிராக இருக்கிற பிரச்சனைகளை கட்டுங்க உங்களுக்கு கட்டோட தோணுதோ எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க இயேசு நாமத்தில் என்ன பண்ணுங்க கட்டுங்கள் உங்களுக்கு அந்த அதிகாரத்துக்கு கடவுளை கொடுத்திருக்கிறார் பின்னாடி பாப்போம் அந்த அதிகாரத்தை வந்து ஏசு கிறிஸ்து மூலம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார் பாப்போம் எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க உங்களுக்கு எது வேண்டாம் கட்டுங்க தரித்திரமா கட்டுங்க பிரச்சனையா கட்டுங்க சமாதான குறைச்சலா கட்டுங்க மகிழ்ச்சின்மையா கட்டுங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க கட்டி என்ன பண்ணுங்க தூக்கி என்ன பண்ணுங்க போடுங்க எங்க தூரமா போடுங்க நீங்க கட்டுறப்ப பரலோத்துல என்ன செய்யும் கட்டுரும் அங்க அவங்க ஸ்ட்ராங்க போட்டு என்ன பூட்டு போட்டு என்ன பண்ணுவாங்க இது பண்ணிடுவாங்க ஒருத்தர் திறக்க முடியாது அந்த பிரச்சனை உங்களை மேற்கொள்ளாது அந்த கவலைகள் உங்களுக்கு மேற்கொள்ளாது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை தான் வாழ வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறபடியால் உங்களை கட்ட சொல்லி இருக்கிறார் ஆசீர்வாதம் எப்படிங்க கிடைக்கும் நம்ம செய்ய வேண்டிய வேலை நம்ம செய்யணும் வாழைப்பழம் கூட வாழைப்பழத்தை என்ன செய்யணும் தொழிச்சு சாப்பிடணும் அப்படியே வச்சுக்கணுமா புரியுதுங்களா வாழைப்பழத்தை யாரும் உரிச்சு வாயில் என்ன செய்ய முடியாது கொடுக்க முடியாது நம்ம தான் வாழைப்பழத்தை என்ன செய்யணும் உரிச்சு சாப்பிடணும் ஆசிர்வாதத்தை கடவுள் கொடுத்துருக்கிறன்னா நாம என்ன பண்ணணும் சுகந்தரிக்கணும் நீங்க எது வேணுமோ அது என்ன பண்ணுங்க கடவுள் விட்டு கேளுங்க எது எது கட்டணுமோ உங்க வீட்டுல எது எது இருக்கோ பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க கட்டி என்ன பண்ணுங்க தூக்கி தூர போடுங்க சரி இப்படி வர்றேன் சிம்பிளா சொல்றேன் வீட்டுல குப்பை இருக்குங்க வீட்டுல குப்பை இருக்கு என்ன பண்ணுவோம் கட்டி என்ன பண்ணுவோம் காலையில மண்டி வரப்ப குப்பை வண்டி வரப்ப என்ன பண்ணுவோம் தூக்கி என்ன பண்ணுவோம் தூக்கி போட்டுருவோம் அது வச்சு சேர்த்து வச்சு வைப்பீங்களா சரி நம்ம குப்பை தான் அப்படின்னு சேர்த்து வைப்பீங்களா நம்ம குப்பை வீட்டுல எடுத்துட்டு போட்டுமே அப்படின்னு சேர்த்து வைப்பீங்களா சேர்த்து வச்சு பாருங்களேன் ரெண்டு நாள் அதை ஒண்ணு ஒரு சில குப்பைகளில் இருக்கு அதெல்லாம் சேர்த்து வச்சு பாருங்களேன் வீட்டுல இருக்க முடியாது சோ குப்பையே எப்படி இருக்கிறப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் நமக்கு என்ன செய்யறது தெரியாத இடத்துல கண்ணுக்கு தெரியுது இல்லை அந்த மாதிரி குப்பை மாதிரி இருக்கிற இடத்துல இல்ல இல்ல என்ன பண்ணுங்க கட்டி தூரம் போடுங்க ஏசு நாமத்துல என்ன பண்ணுங்க கட்டுங்க அந்த அதிகாரத்து கடவுள் என்ன பண்ணிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிறார் சரி அப்ப எதை கட்ட வளர்க்கிறது எது கட்ட வளர்க்கணும் சமாதானத்துங்க வீட்டுல என்ன பண்ணுங்க கட்ட விழுங்க போய் நடு ஹால் நின்னுங்க நடு ஹாலில் நின்றுட்டு ஏசு நாமத்தில் எங்க வீட்டுல சமாதானம் பெருகுதாக சொல்லுங்க சமாதானம் பெருகுதாக என்ன பண்ணுங்க கால் நின்று என்ன பண்ணுங்க சொல்லுங்க போய் போய் கிச்சன்ல வந்து ஒண்ணுமே இல்லைன்னா ஏசு நாமத்தில் நேரத்தில் பருப்பு உண்டாவதாக அரிசி உண்டாவதாக அது உண்டாவதா என்ன வேணும் என்ன பண்ணுங்க சொல்லுங்க கட்ட அவளுங்க வரும் வருங்க கட்ட அவுழ்க்கணும் கட்ட அவுழ்த்து அவுழ்த்து பாருங்க வரும் பற்றாக்குறை பற்றாக்குறை இயேசு நாமத்தில் போ கட்டவழுக்கிறேன் இல்லாம இயேசு நாமத்துல போ நிறைவு வரட்டும் ஆசிர்வாதங்கள் தேடி வரட்டும் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ண கட்ட அவழ்க்கணும் கட்ட என்ன பண்ணணும் அவழ்க்கணுங்க இப்போ வந்து ஒரு மூணு பெட்ரூம் நாலு பெட்ரூம் வீடுகள் எனக்கு வந்துருச்சுல்ல ஒவ்வொரு பெட்ரூம் என்ன பண்ணிருக்காங்க நிறைய நிக்கல பண்ணிட்டாங்க போய் நீங்க ஹால்ல இருந்தீங்கன்னா டிவி மட்டும் பாத்துட்டு சோத்திரி பள்ளி மட்டும் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இதை நடக்கணும்னு நினைக்கிறீங்க போயிட்டு ஒவ்வொரு ஹால திறந்து என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்க செஞ்சாதான் உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துட்டீங்களா ஒரு வராது ஆனா எந்திரிச்சு போய் என்ன பண்றோம் ஒவ்வொரு காலம் திறந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சா தான் என்ன செய்ய உங்களுக்கு கிடைக்கும் கிச்சன்ல வந்து அரிசி பருப்புல இருக்கு நான் நான் வந்து சோப்பா எல்லாம் உட்காந்துட்டு வெடிக்கே பாட்டு எரிசன சாப்பிட வருமா ஒன்னும் வரப்போது கிடையாது அது நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம இருக்கு அதே என்ன செய்யணுமோ செய்யணும் உங்களுக்கு எதாவது கட்டவுளுக்கணுமோ எல்லாத்தையும் என்ன செய்யுங்க கட்டவுளுங்க சில சொல்லலாம் என் பேங்க்ல ஐந்நூறு ரூபாய்க்கு மேல இல்லைங்க மினிமம் பேலன்ஸ் தான் இருக்குன்னு சொல்றீங்க அத சொல்லுங்க ஏசு நாமத்துல என் பேங்க்ல பணம் நிரம்புதாக சொல்லுங்க நிரம்பு சொல்லி பாருங்க வார்த்தை கவல் வல்லமை இருக்கு ஏதோ ஒரு மாயமான சுந்திரபால இல்லீங்க கடவுள் வார்த்தை என்ன பண்ண என்ன பண்ணுங்க பேசுங்க ஆரியம் ஒண்ணு இருபத்தெட்டுல என்ன சொல்லிருக்கு தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் தேவன் அவர்களை சபித்தாரன் போட்டிருக்கு இல்ல தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார் ஒருத்தர் இப்படி சொல்றாரு என்ன சொல்றாருன்னா நம்ம ஆதாமுக்கு பிறந்தவங்க நம்மளா ஆதாமுக்கு பிறந்தவங்க ஆதாமுக்கு பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படிதாங்க இருப்பாங்க கடவுளை ஆசீர்வச்சு உண்மைதான் கடவுள் வந்து ஆசீர்வச்சு உண்மைதான் ஆதாம் தப்பு பண்ணிட்டானே தப்பு பண்ணோம்னா இப்படி இருக்கணும் சாப்பத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தீர் என்ன பண்றாங்க பேசுறாங்க சரி ஆதாம் வந்து தப்பு பண்ணுறது உண்மைதான் ஆனா கடவுள் அப்படியே விட்டாரு கடவுள் அப்படியே விட்டாரு விடல விட பாருங்க இன்னைக்கு ஒரு சம்பத்து கூட வாசிக்கல இன்னைக்கு லூக்கால வாட்ச்சாங்க பாத்தீங்களா லுக்கால் நாலு அமைந்த இடத்துல வாட்சாங்க பாத்தீங்களா நாலு ஒன்னுல இருந்து எட்டு வரைக்கும் வாட்ச்சாங்க பாத்தீங்களா அதுல கல்யாணம் கொஞ்சம் வாசிக்கல மறுபடியும் மறுபடியும் வாசிங்

ஒரு நிமிஷத்துல வந்து இந்த உலகத்தை எல்லாத்தையும் காமிச்சுட்டு என்னை வந்து பணிந்து கொண்டால் இந்த உலகத்தை என்ன கொடுப்பேன் அதுக்கு முன்னாடி வார்த்தை சொல்றான் இந்த உலகம் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்னதுன்னு சொல்லல எல்லாம் கவனிங்க இந்த உலகம் வந்து என்னதுன்னு சொல்லல இந்த உலகம் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டது யாரு எப்போ என்னைக்கு ஒப்பு கொடுக்குது அதான் கடவுள் வந்து மனுஷங்கிட்ட இந்த உலகத்தை கொடுத்து நீ பாத்துக்கோப்பா பண்படுத்தி என்ன பண்ணு சந்தோஷமா இரு சொல்லி ஆசைச்சா இவன் என்ன பண்ணிட்டான் பிசாசு வார்த்தை கேட்டு பிசாசு கிட்ட என்ன பண்ணிட்டான் ஒப்பு கொடுத்துட்டான் போய் ஆதாம் போய் சண்டை போட்டு என்ன செய்ய முடியல அந்த கொடுத்த உலகத்தை என்ன செய்ய முடியல மீட்க முடியல ஏன் இவனுக்குள்ள இருக்கிற பாவம் இந்த பாவத்துல என்ன செய்ய முடியல ஆதாம் போட்டு சண்டை போட்டு இதை என்னோட சொத்து நீ எனக்கு திருப்பி குடு அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியல கேட்க முடியல அதுக்கு சில இருக்கு பாவம் பண்ண என்ன செய்யணும் குற்றமத்தில ரத்து என்ன செய்யணும் இருந்து என்ன செய்ய முடியாது நம்ம எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து மாட்டிட்டு இருந்தா எத்தனையோ விஞ்ஞானிகள் வந்தாங்க அறிஞர்கள் வந்தாங்க ஒன்று ஒன்னு என்ன செய்ய முடியல பண்ண முடியல இதுக்குதான் என்ன பண்ணாரு மனுஷன் செஞ்ச பாவத்துக்காக மனுஷன் தான் பாவம் செஞ்சாரு கடவுள் வந்து சொல்லிருக்கலாம் இதை நீ ஏன் இப்படி பண்ண அவங்க திருப்பி கொடுன்னு சொல்ல அதனால என்ன பாவம் செஞ்சதுக்காக மனுஷனாகவே இந்த உலகத்துக்கு வந்து உலகத்துக்கு வந்து வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு பிசாசோடு சண்டை போட்டு எல்லாத்தையும் ஜெயிச்சு முடிச்சு சிலுவில ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் மறித்து மூன்றாம் நாள் என்ன பண்ண உயிரோடு கூட எழுந்து எல்லா விதமான அந்த சொத்துக்களும் எடுத்து என்ன பண்ணிருக்காரு வச்சிருக்கிறார் யார் பக்கம் வச்சிருக்காரு ஏசு கிறிஸ்து பக்கமா வச்சிருக்காரு போயிடல மீண்டி மார்க் கொடுத்திருக்காரு மனது குலத்துக்கு என்ன செஞ்சிருக்காரு ஒப்படைச்சிருக்கிற அவருக்கு வந்து நமக்கு முன்னாடி பிரதிநிதியா இருக்கிறாரு அவர் மூலமா என்ன பண்ணலாம் சகல ஆசிர்வாதம் என்ன செய்ய முடியலமோ பெற்றுக் முடியும் பாருங்க முந்தின ஆதாமம் அவன் மூலமா பாவம் வந்தது ஆதாமாக இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு மீட்பு வந்திருக்கு அமேன் பிந்துநாதம் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு மீட்பு வந்திருக்கு நம்ம ஆதாமுடைய சார்ந்தவர்கள் கிடையாது நம்மோட டிஎன்ஏ வந்து ஆதாமை சார்ந்தது கிடையாது நம்முடைய டிஎன்ஏ கிறிஸ்துவ சார்ந்தது கிறிஸ்துக்குள்ள சாபம் இருக்கா கிறிஸ்துக்குள்ள தரித்திரம் இருக்கா கிறிஸ்துக்குள்ள இல்லாம இருக்கா எதுவுமே இல்லைங்க எல்லாம் நன்மைகள் தான் இருக்கு எல்லாம் நன்மைகள் தான் வந்து இருக்கு பாருங்க ஒன்னு பதினஞ்சு நாள் வாசிங்க பிந்தின் உயிர்ப்பிக்க பிந்தின ஆதாமனை என்னங்க ஏசு கிறிஸ்து பத்தி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு முந்தின ஆதாமம் கதை முடிஞ்சது அப்போ நம்ம முந்தின ஆதாமத்தை பிறத்தவர்கள் அல்ல பிந்தின் ஆதாமாக ஏசு கிறிஸ்துக்கு நம்ம என்ன பிறந்த பிறக்கப்பட்டவர்கள் நம்ம டிஎன்ஏ வந்து மாற்றப்பட்டுள்ளது ஆமே நம்ம பாவத்துக்கு உட்பட்ட சந்ததி கிடையாது நீதிக்கு உட்பட்ட சந்ததி பாவத்துக்கு உட்பட்ட சந்ததி கிடையாது நாம் நீதிக்கு உட்பட்ட சந்ததியா இருக்கிறோம்

கிறிஸ்துக்குள் சகல ஆசிர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வாதித்திருக்கிறார் கவனம் இந்த வசனத்தை மறந்துடாதீங்க கிறிஸ்துக்குள்ளாக சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்ம என்ன பண்ணிருக்காரு ஆசீர்வதிக்கிறது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற வேதம் நமக்கு போதிக்கிறது இப்ப பாருங்க நீங்க பிந்தினாதமாக இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்கள் பங்காளிகளாக இருக்கிற இருக்கிறீர்கள் இதை நீங்க என்ன பண்ணுங்க தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய டிஎன்ஏ வந்து இயேசு கிருஷ்ணனுடைய டிஎன்ஏ நீங்க பாவத்துக்கு உட்பட்டவர்கள் இல்ல சின் கான்சியஸ்ல இருக்காதிங்க சன் கான்சியஸ்ல நீங்க என்ன பண்ணுங்க இருங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சோ தெளிவா வந்து நமக்கு என்ன பண்ணிருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது ஆதாம் வந்து பாவம் செஞ்சது உம்மதான் ஆனா இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணிருக்காரு மீட்டு நம்மளை தெரிந்து கொண்டு உன்னதங்களில் சகல ஆசீர்வாதம் என்ன பண்ணிருக்காரு நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று வேதம் போதிக்கிறது ஆசீர்வாதம் என்ன வாங்க அடுத்த வாரம் பேசுவோம் ஆசிர்வாதம் அது விளக்கம் கொடுக்கணும்ல வாங்க அடுத்த வாரம் என்ன பண்ணலாம் பேசுவோம் ஆசீர்வாதம் என்ன தெரியணும் இல்ல இப்ப நான் சொல்லிட்டேன் ஆசிர்வாதம் பத்தி ஆசீர்வாதம் சொல்லிருக்கேன் ஆனா ஆசீர்வாதத்துக்குள்ள என்னென்ன இருக்கு வாங்க அடுத்த வாரம் என்ன பண்ணுவோம் ஆசீர்வாதத்தை பத்தி உடனே டீட்டெயில் எடுத்து என்ன பண்ணுவோம் நம்ம பேசுவோம் கத்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராங்க ஆமே சார் ஒரு சின்ன ஒரு ஜபத்தை என்ன பண்ணலாம் நம்ம சொல்லலாம் அன்பின் பிதாவே குமாரா இயேசு கிறிஸ்து நாமத்தில் வருகிறோம் நீர் என்னை நாங்கள் ஆசீர்வதி நாங்கள் மகிழ்ச்சியோடு நீர் சாமி சிலுவையில் எங்களுக்காக ரத்தம் சிந்தினீர் அது ஒரு நாளும் வீண் போக்குர நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற எண்ணத்தை எங்களுக்கு தாரும் அதன்படி வாழைகள் உதவி செய்யும் எங்க வாழ்க்கைய ஆசீர்வதிங்க எங்க குடும்பத்தை ஆசிர்வதிங்க எங்க சந்திர ஆசிர்வதிங்க எங்க வேலையை ஆசிர்வதிங்க கையின் பிரயாசத்தை பிரியாசத்தை ஆசிர்வதிங்கே நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் பிதாவை ஆமே ஆமா காங்கிரசியோ கத்திரமா ஆசீர்வார்கள்